Do what makes you ஹாப்பின்னு ஒரு கோட் இருக்குது. ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு விஷயம் செய்யும்போது சந்தோஷம் கிடைக்கும். எனக்கு நல்லா சமைச்சு சாப்பிட்றது, ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான டீ குடிக்கிறது, சாங் கேட்குறது, ஷாப்பிங் போகிறது, நல்லா ட்ரெஸ்அப் பண்ணிக்கிறது, இதில் எல்லாம் தான் ஹாப்பினஸ் இருக்குது. நமக்கு பிடிக்கிறதுல ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சுட்டாவே அன்றைக்கி டே ஃபுல்லாகவே நல்லா ஹாப்பியாக இருக்கலாம். இன்றைக்கி பீர்க்கங்காய் முட்டை போட்டு ஒரு பொரியல் செஞ்சுட்டு கீரை கூட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சேன். யூஸ்வலாக நான் கீரை, பச்சைக்காய் இதெல்லாம் வாங்கினோம் அப்படின்னா குக்கரில் போட்டு செய்ய மாட்டேன். ஏன்னா குக்கரில் போட்டு செஞ்சோம் அப்படின்னா அதோடைய நல்ல அந்த கலர் அப்படியே போயிடும். ஆனால் லேட் ஆயிடுச்சு, அதனால் நான் குக்கர்லேயே போட்டு செஞ்சுட்டேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நைட் இருந்த சட்னி இருந்துச்சு, அதை வச்சு தோசை வச்சு சாப்பிட்டாச்சு. எப்போ பீர்க்கங்காய் செஞ்சாலும் அந்த தோலை வச்சு கண்டிப்பாக ஒரு துவையல் செஞ்சுருவேன். ஏன்னா அது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது கூட. இன்றைக்கி என்னோடய சமையலில் சுத்தமாக கருவேப்பிலை போடவே மறந்துட்டேன். எதுலேயுமே கருவேப்பிலை போடவே இல்லை. அதே மாதிரி துவையலுக்கு வதக்கும் போதும் கருவேப்பிலை போடாமே செஞ்சு முடிச்சாச்சு. ஒரு பீர்க்கங்காயோட தோல் தான் இருந்துச்சு, அதனால் அந்த பீர்க்கங்காயோடு சேர்த்து கொத்தமல்லியும் போட்டு நல்லா வதக்கி சட்னிக்கு ரெடி பண்ணிட்டேன். ஒரு பக்கம் வேக வச்சு எடுத்த கீரையை கடைஞ்சி தாளித்து விட்டாச்சு. நான் குக்கரில் வைக்கும்போது இந்த மஞ்சத்தூளும் உப்பும் போட மறந்துட்டேன். எப்போ போட்டால் என்ன, கடைசியாக சேர்த்தாச்சு. அப்புறம் வதக்கின பீர்க்கங்காயை அரைச்சி வேலையை முடிச்சாச்சு.